பாப்பா சைக்கிள் ஆளுக்கு ஒருத்தர் ஓட்டுங்க பாப்பா, ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
தம்பி முன்னாடி உள்ள சைக்கிள் எடுத்துட்டானே.
ஓடுங்க.
ஆ லோடு யார் லோடு வைக்கிறீங்க? தங்கச்சி லோடு வைக்கிறீங்க?
யார் லோடு வைக்கிறது? நீ வைப்பியாமா?
வா வா.
சொல்லிட்டு பாருங்க, பார்த்து ஓரமா போவோம் மாமா.
ஆ ஆ
ஆ இப்போ 3 பேர் இருக்கீங்களா? 2 பேர் சைக்கிளில் போயிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுவீங்க?
தம்பி வச்சிருக்கோம்.
தம்பி லோடு வச்சுக்குவானா?
ஆ பரவாயில்ல, இந்த அக்கா கரெக்டாக சொல்லுதாப்பா.
எதில் உட்காந்து லோடு வச்சுட்டு இருப்பான்? எதில்? பின்னாடியா முன்னாடியா? இங்கே உட்காந்துருப்பானா? ஆ எல்லாம் விவரமாக தான் இருக்காக்கா.
இப்ப கொஞ்சம் சந்தோஷம்.
அக்கல்ல தங்கிச்சு.
ஓ தங்கச்சியானே?
நீங்க ஏங்க அக்கான்னு சொல்றீங்க?
ஆமாம் தங்கச்சி, ஆமாம் ஆமாம்.
ஓ அப்பாடா.
தங்கச்சிக்கு 18 தான் ஆகுது. தங்கச்சி முன்னாடி அந்த பச்சை தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இறக்கி வரீங்களா? அதே மாதிரி தான் குழம்பு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆ
நான் நேற்று தான்
ஏதோ மசாலா போடுறீங்களா? உப்பு மிளகாத்தூள்லாம் போடுறீங்களா? மசாலாவெல்லாம் புளியெல்லாம்
என்னென்ன போடுவோம் குழம்புக்கு?
மழை மழை விதை மஞ்சள் விதை பூ
மிளகா பொடி, மஞ்சள், உப்பு,
உப்பு.
பூ அதான்.
எல்லாம் போட்டு கொதிக்க வச்சிடுறது.
சரி இப்போ உங்கள் 3 பேருக்கும் யார் கடவுள் இப்போ?
சிந்துஜா.
ஆமாம், யார் கடவுள்?
சிந்துஜா.
சந்தோஷம்.
சிந்துஷா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையோட சின்ன பிள்ளையாக தான் தம்பி இருக்கும்.
ஆமாம்
அதோட பிறந்த நாளுக்கு இந்த பிள்ளைகளுக்கு பரிசாக 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குன்னா பெரிய மறக்க முடியாத வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி தம்பி அது.
அக்கா தங்கச்சி. எப்பா அக்கானா தங்கச்சி கடுமையாக கோவம் வருதாப்பா.
அக்கானா கொஞ்சிக்கிறதும் அக்கானா கோபம் வந்துருப்பா, தங்கச்சினா கூப்பிட்டு பண்ணி.
ஆ ஆ
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிந்துஜா. அவங்களுக்கு தான் வந்து 8வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க மற்றும் இந்த சைக்கிள் வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலி மற்றும் மதுஸ்ரீ. இவங்க தான் சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற சிந்துஜாவுக்கும் கமலி மற்றும் மதுஸ்ரீ அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிந்துஜாவுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இந்த 3 பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்து நடந்து தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து சிந்துஜா குடும்பத்துல வந்து 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சைக்கிளை வச்சுட்டு இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்துஜாவோட ஞாபகம் வரும். அவங்க ஞாபகமா 2 சைக்கிளையும் வச்சுக்கிட்டு அவங்க போய் நல்ல முறையாக ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படிச்சுட்டு நல்லா வர்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சிந்துஷாவுக்கு பார்த்தீங்கன்னா 8 வயசு தான் ஆகுது. இந்த 8 வயசுலேயே பார்த்தீங்கன்னா சிந்துஷா வந்து இல்லாத குடும்பங்கள் 2 பிள்ளைங்களுக்கு வந்து அது பிறந்த நாள் பரிசாக வந்து 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி எண்ணங்கள் யாருக்கும் வராது. இந்த பிள்ளைக்கு வந்து கடவுள் நீண்ட ஆயுளோட நல்ல செல்வ செழிப்போட வாழணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
பாப்பா சிந்துஜாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 8வது பிறந்த நாள். அவங்களுக்கு 8 வயசு தான் ஆகுது. அவங்களும் ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க 2 சைக்கிள் வாங்கி 2 பேருக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படித்து நல்லா வாழ்க்கையில் வந்து நல்லா முன்னேறணும். படிப்பு தான் வந்து முக்கிய காரணம். நல்லா படிச்சிங்க, அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அப்பாவுக்கு தேவையான பொருளும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தம்பி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுக்கு 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா படித்து வாழ்க்கையில் வந்து முன்னேறணும்.
முதல்ல வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாவுக்கு தட்டு வண்டி வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு நடந்து தான் போயிட்டு இருந்தோம். சொன்ன மாதிரியே சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. சிந்துஜாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அப்பா சந்தோஷமாக இருக்கா? என்ன மாதிரி ட்ரெயினில் எதில் போவீங்க ஸ்கூலுக்கு?
சைக்கிளில்.
இப்போ 3 பேர் இருக்கீங்களா? 2 பேர் சைக்கிளில் போயிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து
தம்பி வச்சிருப்போம்.
தம்பி லோடு வச்சுக்குவானா?
பரவாயில்ல, இந்த அக்கா கரெக்டாக சொல்லுதாப்பா.
எதில் உட்காந்து லோடு வச்சுட்டு இருப்பான்?
புண்ணலா புண்ணலா புண்ணந்தல.
எதில்? பின்னாடியா முன்னாடியா? இங்கே உட்காந்துருப்பானா? ஆ, எல்லாம் விவரமாக தான் இருக்காக்கா.
இப்போ கொஞ்சம் சந்தோஷம்.
அக்கல்லா தங்கிச்சு.
ஓ தங்கச்சியானே?
நீங்க ஏங்க அக்கான்னு சொல்றீங்க?
ஆமாங்க தங்கச்சி. ஆமாம் ஆமாம், தங்கச்சிக்கு 18 தான் ஆகுது.
ஏ சின்ன.
ஏன் விவரங்க நல்லா பேச்சு கொடுத்தோம்னாக்கா வச்சுங்க.
ஆமாம் ஆமாம், டெவலப்மெண்ட் ஆகிட்டு.
ஒரு பேச்சு தானா பேசுறப்ப
தொடர்ந்து கொஞ்சம் நல்ல பேச்சு வரும் பாரு.
ஆமாம் ஆமாம்.
பாத்தீங்கன்னா அதோட சந்தோஷம் தானா தனி சந்தோஷமா இருக்கு.
தங்கச்சி தங்கச்சி, நீ உட்காந்து எதில் உட்காந்து போவ?
இந்த உட்காந்துக்கணும்.
நீ ஓட்டி ஓட்ட முடியா?
நான் ஓட்டு இங்க பாப்பா.
ம் சரி சரி.
சரி, அண்ணனை ஓட்ட சொல்லி நீ உட்காந்து போயேன் தங்கச்சி.
மாமா ஓட்டுவாங்களா உங்க மாமா?
ஓட்டுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சைக்கிள் வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் இதெல்லாம் நினச்சி பார்க்கல. அவங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு கடவுளுக்கு ரொம்ப சமம்.
தம்பி எப்படா இருக்கு? என்ன டெய்லி எதில் போவ?
சைக்கிள்.
எந்த சைக்கிளில் போவ? இதுலையா? பேர் எழுதிடுவேன். ஆளுக்கு ஒரு சைக்கிளில் பேர் எழுதிடுவீங்க.
இனிமேல் புது சைக்கிளில் தான் போகணுப்பா ஸ்கூலுக்கு.
ஆ, உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் யாருக்கு ஞாபகம் வரணும்?
சிந்துஜா.
சிந்துஜா ஞாபகம் தான் வரணும். பத்திரமா வச்சுருக்கணும். இப்போ ஏதோ பஞ்சர் ஆகிட்டுனா காற்று இல்லைன்னா அதிலே ஏறி மிதிச்சிடக்கூடாது. பஞ்சர் அடிச்சுட்டு பஞ்சர் ஓட்டிட்டு காற்று அடிச்சுட்டு தான் ஏறணும்.
பஞ்சர் கிஞ்சர் ஒட்டிங்க. காற்று இல்லைன்னா ஒரு பம்பு அப்பா வாங்கிட்டு வர சொல்லி, கடத்தருக்கு போனால் பம்பு வாங்கிட்டு வர சொல்லி, காற்று கம்மியாக இருந்தால் காற்று அடிச்சிட்டு போங்க.
சரியா?
அரை காற்றுல போனீங்கன்னா ஏதாவது கல்லு கல்லு அடித்து பஞ்சராக போயிடும். காற்று அடிச்சுங்க. அடிக்கடி எண்ணெய் கண்ணை போட்டுக்கிட்டீங்கன்னா மிதிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு ஸ்கூலு எத்தனை கிலோமீட்டருமா இருக்குது? எவ்வளோ தூரம் இருக்கும்?
சொல்ல தெரியல. ம்
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
என்ன ஊர் போகிறீங்க ஸ்கூலுக்கு?
மேலவாசல்.
மேலவாசல் போகிறீங்க. 80லேருந்து மேலவாசல் போகிறீங்க. அப்போ ஒரு 5 மைல் இருக்குமா உங்கள் ஊருக்கும்? 5 மைல் நடந்து தான் போய் பள்ளிக்கூடம் போகிறீங்க. இனிமேலுக்கு நீங்கள் நடந்து போக வேண்டாம். சிந்துஜா தங்கச்சியோட பிறந்த நாளுக்காக பிறந்த நாள் பரிசாக உங்கள் 2 பேருக்கும் வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீ ஒரு நாளைக்கு தம்பியை தங்கச்சி அழைச்சிட்டு போ, தம்பி ஒரு நாளைக்கு தங்கச்சி அழைச்சிட்டு போட்டோம். எல்லாம் ஒரே ஸ்கூலில் தானே படிக்கிறீங்க? ஒரு ஒரு மாற்றி மாற்றி அழைச்சிட்டு போங்க.
வண்டியெல்லாம் வரும், பார்த்து ஓரமா போங்க.
போகிற போது பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும்.
ஓரமா போயிட்டு ஓரமா வரணும்.
சரி, இப்போ உங்கள் 3 பேருக்கும் யார் கடவுள் இப்போ?
சிந்துஜா.
ஆமாம், யார் கடவுள்?
சிந்துஜா.
சந்தோஷம்.
சிந்துஜா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையோட சின்ன பிள்ளையாக தான் தம்பி இருக்கும்.
ஆமாம்.
அதோட பிறந்த நாளுக்கு இந்த பிள்ளைகளுக்கு பரிசாக 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குன்னா பெரிய மறக்க முடியாத வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி தம்பி அது.
ஆமா ஆமா,
அந்த பிள்ளையோட பிறந்த நாளுக்கு.
இது வந்து அழியாத பொருள் இல்லைங்க தான்.
ஆமாம்.
ஆகஸ்ட் 20ஆம் தேதி எனக்கு மறக்க முடியாத நாள். சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
அக்கா, தங்கச்சி, எப்பா அக்கானா தங்கச்சி
ம் ம்
அக்கானா கொஞ்சம் கொடுத்துரும்.
கடுமையாக கோவம் வருதாப்பா.
அக்கானா கோபம் வந்துருப்பா, தங்கச்சினா கூப்பிட்டு பண்ணி.
ஆ ஆ
ம்
ஆ
ஆ என்ன
சொல்லு தங்கச்சி.
எப்படி இருக்கு இந்த 2 சைக்கிளை பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
இன்னும் பிள்ளைங்க டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்றீங்களா?
ஆ ஆ இல்லை, நான் திறக்குவேன்.
சமைச்சு கொடுத்துருவீங்களா இல்லை அவங்களா சமைச்சுக்கணுமா? நீ சோறாக்குவீங்களா? சரி சரி. தண்ணி கொதிச்சோன்னா அரிசி போடுவீங்களா எப்படி போடுவீங்க?
சரி அக்கா, தங்கச்சி, தங்கச்சி, முன்னாடி அந்த பச்சை தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இறக்கிறீங்களா, அதே மாதிரி தான் குழம்பு?
தண்ணி குடுத்தேன்னா குடுத்தேன். அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆ,
நான் நேற்று தான்.
ஏதோ மசாலா போடுறீங்களா? உப்பு மிளகாத்தூள்லாம் போடுறீங்களா? மசாலாவெல்லாம் புளியெல்லாம்
ஆ ஆ மழை மழை விதை, மஞ்சள் விதை, பூ
என்னென்ன போடுவ குழம்புக்கு? மிளகா பொடி கொஞ்சம், உப்பு,
உப்பு.
பூ அதான்.
ஆ
எல்லாம் போட்டு கொதிக்க வச்சிடுறது.
ஆ என்ன என்ன விட்டு தைச்சல.
எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதா இல்லையா? சரி சரி.
சரி சரி. ஏதோ ஒரு நாள் தெரிஞ்சதை பிள்ளைகளுக்கு பண்ணி கொடு.
அப்பா
கொஞ்சம் பிள்ளைய பெரிய பிள்ளையா போயிட்டா அதை சமைக்கிற அளவுக்கு வந்துட்டுனா சமைச்சிக்குது.
ஒரு பாப்பா, இப்போ இந்த மசாலாலாம் வாங்கி கொடுத்தோம்ல, முன்னாடி மாதிரி சமைக்குதா? கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கா குழம்பெல்லாம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, டேஸ்ட்டாக இருக்குல்ல இப்போ?
அம்மா எப்படி வச்சு கொடுத்தாலும் நீங்க சாப்பிட்டுக்குவீங்க.
நீ கற்றுக்க, அம்மாவுக்கு தெரியலன்னா நீ கொஞ்சம் கொஞ்சம் தெரிய சொல்லி கொடுக்க சொல்லி கற்றுக்க.
ஆனா இந்த பிள்ளைங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க அம்மா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நேரம் நாங்க வந்து பாக்குறப்ப பார்த்தாக்கா வெறும் பச்சை தண்ணியிலே உப்பும் மிளகாத்தூளும் போட்டு அப்படியே பச்சை தண்ணியே காய்கறி உள்ள கிடக்கும். ஆனா அந்த பிள்ளைங்க பாத்தீங்கன்னா அதையும் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளோட பசி நம்மளோட கஷ்டம்லாம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் இல்லாத சாப்பாடு கூட அது வந்து நம்மளுக்கு வந்து சக்கரை மாதிரி இனிக்கும். அந்த மாதிரி தான் வந்து வாழ்க்கையில ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கஞ்சி தண்ணியுமா குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பி, இவங்க தான் இவங்க வாழ்க்கை தரத்துக்கு வந்து முன்னேற்றத்துக்கு காரணமே அவங்க தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
ஃபஸ்ட்டு வீடு கட்ட அந்த பையெல்லாம் இந்த அக்கா பேசவே பேசாது. இப்போ ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு நல்லா
ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து வெளி பழக்கம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே உள்ளேயே வச்சு சாத்திடுவாங்களாம்மா.
சந்தோஷமாக இருக்க
வெளியிலேருந்து யார் வந்தாலும் பயந்துக்கிட்டு உள்ளே ஓடிடுவாங்களா. இப்போ நம்மளாம் வந்து பழகி பேச்சு கொடுக்கையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மூஞ்சி வந்து தெளிமுகமா இருக்கு உங்களுக்கு.
அண்ணா
அக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லக்கா.
ம் நல்லா.
எப்படிண்ணா இருக்குது? சந்தோஷமாக இருக்கா? எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பிள்ளைங்கள்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க பள்ளிக்கூடம். இப்போ சைக்கிள் 2 சைக்கிள் வாங்கி விட்டுருக்காங்க 2 பிள்ளைங்களுக்கு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பாப்பாவுக்கு, சிந்திச்சான் பாப்பாவுக்கு, 8 வயசு பாப்பா சிந்திச்சான் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் சாவ வரையும் அந்த 8 வயசு பாப்பா நாங்கள் மறக்கவே மாட்டோம். என் பிள்ளைங்களையும் மறக்காது. அந்த பாப்பா, அந்த பாட்டி, அவங்க அம்மா, அவங்க அப்பா எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் பாப்பா சைக்கிள் ஆளுக்கு ஒருத்தர் ஓட்டுங்க பாப்பா, ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
தம்பி முன்னாடி உள்ள சைக்கிளை எடுத்துட்டானே
விடுங்க.
ஆ, லோடு யார் லோடு வைக்கிறீங்க?
பார்த்து
தங்கச்சி லோடு வைக்கிறீங்க?
யார் லோடு வைக்கிறது? நீ எப்படியாம்மா?
வா வா.
சொல்லிட்டு பாருங்க, பார்த்து ஓரமா போவோம்.
ஆ ஆ
ஆமா
ஆ
பாதை கொஞ்சம் பெருசாக வைங்க, இல்லைன்னா சைக்கிள் படங்களெல்லாம் முடிஞ்சிடும்.
பார்த்து பொறுமையா போன்னு சொல்லி அனுப்பிவிடுங்க.
தங்கச்சி அவர்கிட்ட சொல்லி இந்த பாதை இருக்குதுங்க, இல்லைன்னா பையன் கிண்டெல்லாம் போயிடும்.
எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? நல்லா ஓடுதா? எப்படி இருக்கு சைக்கிள்?
எப்படி இருக்கு ஓட்டத்துக்கு?
சூப்பராக இருக்குது.
நீ ஓட்டுவியா தங்கச்சி சைக்கிள்?
சூப்பராக இருக்கா?
அந்த தங்கச்சி ஒரு ரவுண்டு
ஆ ஓடு, ஒரு ரவுண்டு போயிட்டு வா.
நீ ஓட்ட, நீ ஓட்ட தெரியுமா உனக்கு?
போயிட்டு வா, போ போயிட்டு வா, ஒரு ரவுண்டு போ.
ஓட்ட பார்ப்போம், ஒரு சைக்கிள் எடுத்து.
இது ஹைட்டாக இருக்கு, அவன் கீழே விழுந்துருவான்.
ஓ, ஹைட்டாக இருக்கா?
ஹைட்டா இருக்கும். அவரா தம்பி, இந்த மாதிரி தான் நாங்கள் படிக்கிறப்ப வாங்கி ஓட்டணும் சைக்கிள். ஆனால் இது நம்ம நாளைக்கு உழைக்க முடியும்.
ம்,
நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன், எனக்கு ஆசையாக தான் இருக்குது சைக்கிள்
சரி சரி.
போயிட்டு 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 வா.
ஓட்டணும்னு. சிந்துஜா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக இன்னைக்கு வந்து 2 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிந்துசா பாப்பாவுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த வாழ்த்துக்கள்.
சிந்துசா பாப்பாவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டுகோள்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வந்து.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.